ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to VELS Tech channel. இன்னைக்கு நம்ம சேனல் என்ன பார்க்க போறோம்னா ஒரு பானிபூரி. ஆக்சுவலாக லாஸ்ட் வீக் நான் டெல்லி போயிட்டு வந்தப்போ இது வந்து நான் ஃப்ளைட்டில் வாங்கினா, பட் இன்னைக்கு தான் அதை ஓப்பன் பண்ணி எப்படி பண்ணுறது அப்படின்றத பார்க்க போகிறோம். இது பானிபூரி நம்ம ரோட்டில் தான் வந்து நிறையா வாங்கி சாப்பிட்டு பார்த்துருப்போம். That is first time வீட்டில் வச்சு எப்படி பண்ணுறது அப்படின்றத ஜஸ்ட் ஒரு அன்பாக்சிங் அண்ட் எப்படி சாப்பிட போகிறோம் அப்படின்றத ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு ஜாலியான வீடியோ இருக்குன்னு நினைக்கிறேன். அதில் வந்து டோட்டல் வந்து தேர்ட்டி பூரி பால்ஸ்னு இருக்குன்னு ஃபுல்லாக போட்டிருப்பாங்க. இது பார்த்தீங்கன்னா இப்போ லேட்டஸ்ட்டாக ஆச்சிலையும் ஃபெமிலியர் ஆகிட்டு வருதுன்னு நினைக்கிறேன். இதில் நிறைய கடன் போட்டிருக்காங்க. என்னன்றது how to make super yummy panipuri, இல்லை எப்படி பண்ணணும் அப்படின்ற இன்ஸ்ட்ரக்ஷன் இந்த மாதிரி எல்லாமே கொடுத்துருக்காங்க. வாங்க எப்படி இன்ஸ்ட்ரக்ஷன் படிக்காமே உள்ள எப்படி பண்ணணும்னு பார்க்கலாம். ஆல்ரெடி நான் படிச்சிட்டோம், பார்க்குறேன். என்னோட பேத்தி வந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணுறாங்க. கம் கம் ஆ கமான்பா.
ம் ஓகே.
திறக்கலாம்.
பாக்ஸ் ஓப்பன் பண்ணுறோம். ஓப்பன் இதில் பார்த்தீங்கன்னா வாவ், பானிபூரி பால்ஸு உண்மையிலேயே ஒரு டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க. நான் கூட எப்படி இருக்கும் நல்லா நினச்சேன். பட் இது ஒரு பெரிய ஒரு இதுக்குன்னு பெரிய கண்டெய்னர் போட்டு ஒன்று ரெண்டு நாலு ஆறு டோட்டலி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தேர்ட்டி பால்ஸு. அதுக்கடுத்து என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா கூட பேஸ்ட் டைப்பில் ஒரு சின்ன கண்டன் கண்டெய்னர் கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம பூந்தி, காரா பூந்தி அது தனியாக கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து இன்னொரு பேஸ்ட், ஆக்சுவலாக ரெண்டு பேஸ்ட் இருக்குது. இதில் ஜஸ்ட் என்ன கண்டென்ட் போட்டிருக்காங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து இன்ஸ்ட்ரக்ஷனில் hundred M L of water, one forty gram sachet of panipuri paste, dilute your paste, நம்மளோட டேஸ்ட் இருந்தாலும் சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா soak boondi in lukewarm water to two minutes, drain off the excess water. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா hot water hot water ready பண்ணி வச்சிருக்கோம். அந்த ஹாட் வாட்டரில் நம்ம அந்த காரா பூந்தி கொஞ்சமாக போட்டால் சொல்லிட்டு புசுன்னு வீங்குற வரைக்கும் வாங்கி சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து to assemble service, place panipuri is large dish and make a small hole. நான் நார்மலாக பானிபூரியில் லேசாக மேலே அந்த ஹோல் போட்டு இதெல்லாம் உள்ள லிக்விடோட சொல்லியிருக்காங்க. இப்போ ஃபஸ்ட்டு வந்து பேஸ்ட் எடுப்போம். ரெண்டு சேம் பேஸ்ட்டோ? ஆ
இது சாஸ், இது பேஸ்ட்.
இப்போ பேஸ்ட் எடுத்துப்போம்.
பட்டு
இப்போ பேஸ்ட்டை வந்து நம்ம கட் பண்ணுறோம். கட் பண்ணிட்டு வந்து நம்மளோட ஒரு பாத்திரத்தில் வந்து
ஊத்திட்டு
இது என்னமா அது உண்மையிலே அந்த ஸ்மெல் அப்படியே சேம் நல்ல ஸ்மெல் இருக்குது. நம்ம நம்ம பானிபூரி கடையில் என்ன மாதிரி இருக்கும் அதே சேம் ஸ்மெல் இருக்குது.
மானுபடி அதில் போடுங்க.
நல்ல ஒரு அந்த புதினா ஸ்மெல்லோட கம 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 கமன்னு இருக்குது.
அது கமக்கமனா இருக்கு.
நம்ம வீட்டில் ரசம் வச்சா ஒரு ஸ்மெல் வரும் பார்த்தீங்களா, அந்த சேம் சேம் ஸ்மெல் இருக்குது. இதில் வந்து நைன் ஹண்ட்ரட் எம்எல் வாட்டர் வந்து மிக்ஸ் பண்ண சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணுவோம். தட்ஸ் ஹாசினி ஒரு சின்ன கரண்டி பேஸ்ட்டை மேக்ஸிமம் லிக்விட் பண்ணியாச்சு. பார்த்தீங்கன்னா பேஸ்ட்டை போட்டு கலக்கிறோம். ம் போதும் போதுமா. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த பூந்தியை வந்து ஜஸ்ட் நம்ம ஆல்ரெடி ஹீட் பண்ணி வச்சுருக்க வாட்டரு, இந்த வார்ம் வாட்டரில் வந்து போட போகிறோம். ஜஸ்ட் ஒரு டூ மினிட்ஸ் மட்டும் ஊற வைக்க சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து நம்ம போன போகிறது இந்த இது நம்ம இந்த இது ஆல்ரெடி ஜாம் வேறு இருக்குது. இந்த ஜாமை வந்து திருப்பி அதை ஒரு இன்னொரு பாத்திரத்தில் வந்து மேங்கோ சாஸ். வாவ், கலரு வேறு லெவலில் இருக்குது. எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து நல்ல ஒரு வாசனையோடு இருக்குது, கம கம கமன்னு. உங்கள் வீட்லேயும் வாங்கி ட்ரை பண்ணால் விலை கம்மி தான். Just for one seventy five rupees தான். பட் ஆனால் ஒன் செவன்ட்டி ஃபைவ் ருபீஸ்க்கு நம்ம த ரோட்டில் வாங்கினோன்னா கிட்டத்தட்ட பத்து ரூபாய்க்கு அஞ்சு வச்சாலுமே எவ்வளோ ஆச்சு, நூறுரூபாய்க்கு ஐம்பது, ஒரு எழுபது எண்பது வாங்கிடலாம். பட் இது ஒன்லி ஃபார் தேர்ட்டி நம்பர்ஸ் மட்டும் தான் இருக்குது. கலக்கியாச்சு. என்ன பண்ணுவோம் நம்ம அதுக்கடுத்து வழக்கம் போல் கலரி வரணும். பூரி ஒரு பிளேட் எடுமா, பிளேட் எடுத்து தானே
ஆ ஓகே.
இப்போ பால்ஸ் வந்து எடுக்க போகிறோம், பானிபூரி பால்ஸை. ஓகே, ஃபஸ்ட்டு இது என்ன பண்ணுவோம்,
ஒரே இதுக்குள்ள போடுவோம்.
பார்த்து
எல்லாத்துலேயும் சேர்த்தா சின்னதாக ஹோல் போகிற மாதிரி தான் கொடுத்துருக்காங்க.
ஹாஷ்னி, இதுக்கு ஸ்பூன் எடுறா.
அமிழ்தினி, முதல்ல வந்து என்னோட பேத்தி தான் அதை டேஸ்ட் பண்ண போகிறாங்க அப்படின்ற மாதிரி அவங்க
பாட்டி ஃபீல் பண்றாங்க.
பாட்டி ஃபீல் பண்ணுறாங்க. பாட்டிக்கு ஒரு வா கொடுத்துருவோம். ஓகே, ஜஸ்ட் ஃபஸ்ட்டு இது வந்து ஒரு ரசம் ஊற்றலாமாம்மா?
ஒண்ணே ஒன்று உங்க கையில வச்சுக்கோங்க.
நான்
ஒரு
ம் ம்
வச்சுக்கவா? நம்ம நான் வேகமா இருக்கும்.
ஓகே,
தாத்தா நான் ஊத்துறேன் தாத்தா.
அடுத்து நெக்ஸ்ட் டைம் நெக்ஸ்ட் டைம்.
நான் ஊத்துறேன்.
வெயிட் பண்ணுங்க. ஆ போடுங்க.
ம் போட்டாச்சு. முதல் டேஸ்ட்டை வந்து
டாடி உங்க வாயில போடுங்க, பாப்பாக்கு வேணாம்.
Daddy இருக்காதீங்க.
ஓகே,
அம்மா இன்னைக்கு அடுத்த அம்மா இல்லைம்மா, இது குறையுதுமா.
ம்
நல்லா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு.
இங்க தான் உனக்கு தரேன்.
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் டைம் யார் நான் ரவுண்டாக மேக்ஸிமம் பானிபூரி சாப்பிட்டது கிடையாது.
நீ ஊத்து டாடி,
நான் கொடுப்பேன்.
இன்னைக்கு ஃபஸ்ட் டைம் சாப்பிட்டது நல்லா ஒரு டேஸ்ட்டோட இருந்துச்சு.
நீ சாப்பிடு.
ட்ரை பண்ணலாம். ஹால் ரூம்ஸோட ஷோரூமில் எல்லாத்துலேயும் இருக்குது.
பொறை
நிறைய அது நான் பார்த்த ரிவ்யூஸ் மேக்ஸிமம் ஹிந்தியில் இங்கிலீஷ் தான் அதிகமாக போட்டிருந்தாங்க. தெரியும் தமிழில் நம்மளும் ஒரு ட்ரை பண்ண அப்படின்றதுக்காக நம்மளோட சேனலில் இந்த ஒரு வீடியோவை ப்ளே பண்ண போகிறோம்.
கடி கடி.
ஜஸ்ட் பீஸ் சாப்பிட்ற பாருங்க.
ம் நல்லாக்கா? கடி நல்ல.
நைஸ்.
நைஸ் அமில்தினி.